வணக்கம். குரலோடு பேசுவோம், திரு குரலோடு பேசுவோம். முற்காலங்களில் கல்யாணம் ஆனதுக்கு பின்னால் ஒரு பெண்ணை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் யார் கூடயும் பழகாமல் பேசாமல் இருக்கிறதுக்காக வெளியில் பூட்டிட்டு போகிற ஒரு பழக்கம் இருந்திருக்கு, சிறை வைக்கிற மாதிரி. அப்புறம் வெளியில் பூட்டுறதுக்கு பதிலாக நீ உள்ளே பூட்டிக்கோ, பாதுகாப்பாக இரு, யார் கூடயும் திருடர்கள் பயமாக இருக்கலாம், இதாக இருக்கலாம்னு சொல்லி இருந்த காலமும் உண்டு. அப்புறம் ஆள் வச்சு வீட்டில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, இவன் என்ன பண்ணுறா, பேசுகிறா, பழகுறா, எங்கே போகிறா வரான்னு பார்க்குற மாதிரியான இதெல்லாம் எதுக்காகும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அப்போ அவங்களை பாதுகாக்கணும், இல்லை காவல் அப்படிங்கிறத காப்பு பாதுகாக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தை காது பாதுகாக்கணும்னா நிறைதான் சிறந்த கா காப்பு அப்படிங்கிறார். இந்த குறள் வாழ்க்கை துணைங்கிற அதிகாரத்தில் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது குறள், சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை அப்படிங்கிறார். சிறையில் வச்சு ஒரு பெண்ணை பாதுகாக்கலாம் முடியவே முடியாது, நிறை காக்கிறது தான் சிறந்த காப்பு பாதுகாப்பு அப்படின்னா இங்கே ஒரு சின்ன ஒரு சொல் சேர்த்துக்கிட்டால் பொருத்தமாக இருக்குன்னு படுது. மன நிறைவு எப்பொழுது ஒரு பெண்ணுக்கு இருக்கிறதோ அதுதான் மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போ மன நிறைவு ஒரு பெண்ணுக்கு சுயமரியாதையும் சம உரிமையும் அன்பும் ஆதரவும் நல்லாற்று நின்ற துணை, எப்பொழுதும் என் கணவர் எனக்கு துணையாக நல்ல செயல் செய்யும்போது எப்பொழுதும் துணையாக இருப்பாருங்கிற அந்த நம்பிக்கையும் இருந்தால் அதுதான் மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்க முடியும். வேற வேற எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பும் பொருளும் வசதியும் ஆள் வச்சு பார்த்துக்கிறதோ பூட்டி காவல் வைக்கிறதோ இது பொருத்தமாக இருக்காது. நீங்கள் உரையை படித்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வேறு மாதிரியாக இருக்குது. அது எனக்கு உடன்பாடு இல்லை. இதில் ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருள் பார்க்கும்போது அது ஒரு மன நிறைவை தரக்கூடிய செயலாகவும் வாழ்வாகவும் இருக்கும் பட்சத்தில் அதுதான் சிறந்த பாதுகாப்பாக குடும்பத்துக்கு அமையும். இது பெண்ணுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வள்ளுவர் இருவருக்கும் தான் சொல்லியிருக்கார். ஏன்னா அது வாழ்க்கை துணை நலம்ங்கிறதுனால. ஒரு ஆண் வேற யாரு கூடயாவது போயிடுவாங்களா, யாருக்கிட்ட பழகுறாங்க, என்ன செலவு பண்ணுறாங்க ஏதுங்கிறத விட அவனுக்கான மன நிறைவை தரக்கூடிய வாழ்வாக இருக்கும் பட்சத்தில் அப்போ எப்படி குடும்பம் பாதுகாப்பாக நலமாக இருக்கும் அப்படின்னா, குழந்தை வளர்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, உடல் மன ஆரோக்கியத்தை சார்ந்த செயல்களை இருவரும் இணைந்து பகிர்ந்து அன்போட ஆதரவோட துணையோட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருந்து செயல்பட்டால் அந்த குடும்பம் மிக பாதுகாப்பாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. மீண்டும் மற்றொரு காணொளியில். நன்றி, வணக்கம்.